Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஐயனார் துணை. ரீசெண்டாக இங்கே வந்து கார்த்திகாவோட மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. கார்த்திகாவுக்கு மாப்பிள்ளை வந்து என்கேஜ்மெண்ட்லாம் பண்ணுற மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருந்தது, பார்த்துருப்பீங்க. நான் கூட டீம் வந்து இந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு பிக் வந்து ஷேர் ஆகிருக்கு. ஆஃப்டர்நூனே இந்த அப்டேட் வந்து வந்துருச்சு. ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு இருந்தேன். கார்த்திகாவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. யார் மாப்பிள்ளை, அஸ்வினா இல்லை நம்மளோட சேரனா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோட மனசுலேயும் இருக்கும். தாலியோட ஒரு பிக் வந்து இன்றைக்கி ஷேர் ஆகிருக்கு. கண்டிப்பாக இது வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரசிகர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் கொடுக்குறேன், என்னென்னா ஓவர் எதிர்பார்ப்பு மட்டும் வச்சுக்காதீங்க. கோ வித் ஃப்ளோ அப்படின்னு சொல்லி சீரியல் பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் எதிர்பார்ப்பு வச்சுட்டு சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Karthika மேரேஜ் நடந்துருச்சு, யார் மாப்பிள்ளை அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்கமிங் ஐயனார் துணை பயங்கரமான ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன இந்த ட்ராக் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.